وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأحسنوا إن الله يحب المحسنين. قال رسول الله صلى الله عليه وسلم: أحب الناس إلى الله أنفعهم للناس، وأحب الأعمال إلى الله سرور تدخله على مسلم أو تكشف عنه كربة أو تقضي عنه دينا أو تطرد عنه جوعا. சதக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் உலமா பெருமக்களின் பெரும் முயற்சி, அல்லாஹுவின் கிருபையினால் இன்றைக்கு இந்த பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட 14 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் இல்லங்கள் கட்டி கொடுக்கப்பட்டு தலா ஒவ்வொருவருக்கும் 6.5 சென்ட் இடமும் வழங்கப்படுகிற இந்த நிகழ்வு சிறப்போடு நடைபெற்று வருகிறது. இங்கே உலமா பெருமக்கள் இருக்கிறார்கள். சிலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். நம்ம தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை ஒரு 6-7 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலங்களிலும் 6 மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையுடைய நிர்வாக பெருமக்களுக்கு கலந்தாய்வு கூட்டங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் கடந்த 2024 ஜூலை மாதம் தொடங்கி நடைபெற்ற வேளையில் சென்னையை சார்ந்த மாவட்டங்கள் உலமா பெருமக்களுக்கு கலந்தாய்வு கடந்த 2024 ஜூலை மாதம் 30ஆம் தேதி சென்னையில் நடைபெற்று கொண்டிருக்கிற வேளையில் அந்த மேடையில் எங்கும் மரண ஓலம் கேட்டுக்கொண்டிருக்கிற என்கிற தகவல்கள் கிடைக்கப்பட்ட பொழுது மேடையில் இருந்த அத்தனை உலமாக்களும் உளப்பூர்வமாக கண் கலங்கினார்கள். அன்று தொடங்கி அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்று வரைக்கும் உலமா பெருமக்களுடைய ஒரு பெரிய டீம் இதற்காக வேண்டி மிகப்பெரிய முயற்சியும் ஏராளமான தியாகங்களையும் செய்து அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்று அன்றைக்கு எவ்வளோ வருத்தத்தோடு சோகத்தோடு இந்த கேரள மக்களுடைய துயரில் நாம் பங்கு பெற்றுமோ அந்த அளவிற்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நமக்கு தந்திருக்கிறான். உலமா பெருமக்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்பதை நாம் அனைவர்களும் நன்கு உணர்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து கிடைக்கப்பட்ட பொழுது வஹி தாழ முடியாத அந்த சூழ்நிலையில் அன்னை ஹதீஜா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா சொன்னதை நாம் கேட்டிருக்கிறோம், பாடம் நடத்துகிறோம். யா ரசூலல்லாஹ், வல்லாஹி வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹ் அபதா, ஒருபோதும் உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். காரணம், தஹ்மிலுல் கல்ல வ தக்ஸிபுல் மஅதூம், எல்லாருடைய சுமைகளையும் சிரமங்களையும் நீங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவர்களுக்காக வேண்டி நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் பகன்றார்களே, அந்த வார்த்தைகளை நாம் உள்ளத்திலே சுமந்திருக்கிற காரணத்தினால் இங்கே இருக்கிற அந்த கேரள மக்களுடைய துயரில் தொடர்ந்து தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஒருபோதும் இவர்களை கேரள மக்களாக நாம் பாவிக்கவில்லை, கூட பிறந்த உடன்பிறவா சகோதரர்களாக நாம் பாவித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், ஹதீஸையும் குர்ஆனையும் ஓதி கொடுத்து கொண்டிருக்கிற, எல்லா ஜும்மா மேடைகளும் முழங்கி கொண்டிருக்கிற எங்களுடைய உலமா பெருமக்கள் அதை அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த மக்களுக்கு களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார். காரணம், கண்ணியம் பொருந்திய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்விற்கு மக்களில் மிக பிரியமானவர்கள் யார் மக்களுக்கு அதிகம் பயன் கொடுக்கிறார்களோ, இன்னும் சொல்லப்போனால் ஒரு முஸ்லீமுடைய சந்தோஷத்தை யார் வழங்குகிறார்களோ, அவருக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டத்தை யார் அகற்றுகிறாரோ, அவர் கடன் பட்டால் அந்த கடனை யார் நிறைவேற்றுகிறாரோ, பசியால் உழன்றால் அந்த பசியை யார் போக்குகிறார்களோ, அந்த பட்டியலில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், என் சகோதரனின் தேவையில் நான் நடப்பது, தன் பள்ளியை சுட்டி காட்டி, மஸ்ஜிது நபவியை சுட்டி காட்டி சொன்னார்கள், இந்த மஸ்ஜிது நபவியில் ஒரு மாத காலம் நான் இஅ்திகாஃப் இருப்பதை விட என் சகோதரனின் தேவையில் அவனோடு நான் பயணிப்பது சிறந்தது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ்வளோ பெரிய ஒரு உபகாரத்தை செய்கிற நசீபை அல்லாஹ் எங்களுக்கு தந்தான் என்று நாங்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற அந்த வேளையில் அதற்கு எப்படி நன்றி செலுத்தப் போகிறோம் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக உபகாரம் என்று வருகிற பொழுது நாம் பார்க்கிறோம், உலமா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், இஹ்சான் நாம் செல்கிற பொழுது ஐந்து வகையான பிரதிபகாரத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறான். முதல் உபகாரம் என்னன்னா, யார் பாதிக்கப்படுகிறார்களோ, யார் சமூகத்திலே அல்லல் படுகிறார்களோ அவர்களோடு நாம் கரம் கோர்க்கிற பொழுது அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ்வுடைய மய்யத்து நமக்கு கிடைக்கிறது. வஹ்சினு இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், அல்லாஹ் உபகாரம் செய்பவர்களை நேசிக்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய பிரியமும் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தும் அல்லாஹ்வுடைய மய்யத்தும் நமக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது உபகாரம் செய்கிற பொழுது மஹப்பத்துல் ஹல்க், மஹப்பத்துன் நாஸ், மக்களின் முஹப்பத்து நமக்கு கிடைக்கிறது. எங்கேயோ பிறந்தோம் எங்கேயோ இருந்தோம் என்று இல்லாமல் இன்றைக்கு கேரளாவில் ஒரு பெரிய உறவுகளும் பழக்கங்களும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பழக்கத்தை அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் நமக்கு தந்தல் புரிவான். உபகாரத்தின் வெளிப்பாடு முஹப்பத்துன் நாஸ், மக்களின் பிரியம் நமக்கு கிடைக்கிறது. மூணாவது என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறானோ நாம் சந்தோஷப்படுறோம். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நிச்சயம் இந்த பணியில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சாஹிபுல் மஅரூஃப் லா யகஉ, சாஹிபுல் மஅரூஃப் லா யகஉ ஃபைன் வகஅ வஜத முத்தக்கியன் என்று சொல்வார்கள். யார் உபகாரம் செய்கிறார்களோ, அறப்பணிகள் செய்கிறார்களோ ஒருபோதும் விழமாட்டார்கள். ஒரு கால் விழுந்தால் வஜத முத்தக்கியன், தாங்கி பிடிக்கிற ஒரு தூணை அவன் பெற்றுக்கொள்வான். எனவே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நிச்சயம் அவர்களுக்கு கிடைக்கும். மூணாவது நாலாவது என்னன்னா, நம் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான். பிறர் தேவைகளில் நம்ம முற்படுகிற பொழுது, அது ஆயத்தப்படுகிற பொழுது நம் தேவைகளை அல்லாஹ் அதை தேர்ந்தெடுப்பான், பொருந்திக் கொள்வான், நிறைவேற்றி தீர்வான். கண்மணி நாயகம் சொல்வார்கள், வல்லாஹு ஃபி அவுனில் அபுதி மா கானல் அபுது ஃபி அவுனி அஹீஹி. தன் சகோதரனின் தேவையில் உபகாரத்தில் ஒருவன் இருக்கும் காலமெல்லாம் அவன் தேவைக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். ஐந்தாவது இந்த உபகாரத்துடைய பிரதிபலன் என்னன்னா, லில்லாஹி அஹ்சனுல் ஹுஸ்னா வ ஜியாதா. யார் உபகாரம் செய்கிறார்களோ, இஹ்சான் செய்கிறார்களோ, லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா, அவர்களுக்கு சொர்க்கமும் உண்டு. வ ஜியாதா அப்படிங்கிறதுக்கு ஒரு தஃசீரு, அல்லாஹுவை பார்க்கிற பாக்கியமும் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பணியில் ஈடுபட்ட தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையை சார்ந்த அத்தனை உலமா பெருமக்களுக்கும், அவர்களோடு தோளோடு தோள் நின்று இந்த பணியில் இங்கே நமக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் சொர்க்கத்தையும் அல்லாஹுவை பார்க்கிற பாக்கியத்தையும் தருவானாக. அல்லாஹ் இதை ஏற்று அங்கீகரித்து உயர்ந்த சொர்க்கத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக என வேண்டி விரும்பி துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.